எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. உலகில் மலிவானது இரண்டு மட்டும்தான். ஆற்றல். உடல்நலத்தையும் மனநலத்தையும் மலிவாக பெற முடியும். மின்சாரம் என்கின்ற ஒரு வகையான ஆற்றலை நாம் மலிவாக பெற முடியும். மின்சாரத்தை மலிவாக தருகின்ற ஆற்றல் விண்வெளியினுடைய ஒரு பொருளான கூட்டுக்கலவை நீர் தான் ஒரு கூட்டுக்கலவை. இது வந்து ஹைட்ரஜன். வணக்கம்.
ஐயா.
ஆ 20/11/2025 காலை 10 மணி வகுப்பு, மூன்றாவது வகுப்பு. இது தொடர்ச்சி வகுப்பு. அதனால தொடர்ந்து கவனிக்கிறது வந்து புரியும். ம். இப்போ நாம் ஆற்றலை நாம் மலிவாக எடுத்துக்கொள்ள முடியும். ஆற்றல்ங்கிறது வேறு ஒரு வடிவத்திலிருந்து நம்ம மலிவாக எப்படி எடுத்துக்கொள்றதா? உலகத்துல என்னை பொறுத்து ரெண்டு தான் மலிவானது. ஒன்று ஆரோக்கிய மலிவானது, மின்சார மலிவானது. அதை தொடர்ந்து ஆராய்ச்சி செய்கின்ற பொழுதுதான் எப்படி மலிவாக பெறுகின்றோம் என்பது. இப்ப ஆரோக்கியத்துக்காக உடம்பு கெட்டு போச்சுன்னா எல்லாத்துக்கும் பயம் வந்தது, போச்சுடா கோடிக்கணக்கில் செலவாகுதுன்னு நினைக்கிறாங்க. மின்சாரம் இல்லைன்னா நாம் உற்பத்தி பண்ண முடியாதுன்னு நினைக்கிறாங்க. இந்த ரெண்டுமே அடிப்படையில் முரணானது. அதுக்கான தத்துவத்தை, அதுக்கான செயல்முறையை புரிஞ்சுக்கிட்டோம்னா அது மலிவானது. எப்பவுமே அந்த புரிந்து கொண்டவங்களுக்கு எதுவுமே மலிவா இருக்கும். புரிந்து கொள்ளாதவங்களுக்கு எல்லாமே கடினமா தான் இருக்கும். எல்லாமே எளிமையாகத்தான் இருக்கும். கணக்குக்கு எல்லாமே எளிமைதான். அதற்கான நுட்பத்தை கண்டுபிடிக்கணும். நீங்க என்ன நினைக்கிறாங்க, அது பொதுவாக அப்படி தவறா போயிடுச்சு. ஆக அதுக்கான கல்வி முறை இல்லாத காரணத்தினால, அதற்கான செய்முறை இல்லாத காரணத்தினால எல்லாமே விலை அதிகமா தெரியுது. அப்படிலாம் கிடையாது. அப்படி பார்த்தீங்கன்னா இயற்கை வேளாண்மை உலகத்திலே மலிவானது தான். உலகத்திலே மலிவானது மானாவாரி வேளாண்மை தான். ஆனால் அதுக்கு யாரும் அந்த முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. சரியா? சரி, இப்போ நம்ம அந்த 25வது தொடர்ச்சி பார்ப்போம்.
ஆ. தக்கார் தகவலர் என்பது அவர்தம் எச்சத்தார் காணப்படும்னா, தக்கார்னா இந்த தக்கார் தான் டக்கார்னா மாறுது. டக்கார் அப்படி மாறி மாறி டாக்டரா மாறும். டாக்டர்னா தகுதியானவன் அர்த்தம். ஆராய்ச்சி பண்ணி தகுதி உடையவன் டாக்டர்.
சரிங்க.
இது விஞ்ஞான ரீதியானது. சரி, மேற்படி குறளில் எச்சம் என்ற சொல், எச்சம் எச்சம்னா எதுவாக இருக்கும்? இப்போ எனக்கு எச்சம்னா என்ன தெரியுமா? என்னுடைய செயல் எச்சமா இருக்கும், எனக்கு பிறந்த குழந்தை எச்சமா இருக்கும், இப்படியெல்லாம் இருக்கும். எச்சம்னா விட்டுட்டு போறது. என் குழந்தையை விட்டுட்டு போறேன், என்னுடைய பழக்க வழக்கத்தை விட்டுட்டு போறேன், என்னுடைய கல்வி விட்டுட்டு போறேன். இது ரொம்ப முக்கியமானது குழந்தை தான்.
சரிங்க.
சரி, மேற்படி குறளில் எச்சம் என்ற சொல் வாரிசுகள் அல்லது குழந்தைகள் என்ற பொருளில் சொல்லப்பட்டிருக்கிறது. தக்கார் தகவலர் என்பது அவர்தம் அவரவர் எச்சத்தார் காணப்படும். தம்மின் தம்மக்கள் மேன்மை, தம்மின் தம்மக்கள் மேன்மை அல்லது அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது என்ற குறளை ஒப்பிட்டு நோக்கவும். இந்த இடத்துல குழந்தை பெற்றுக்கிறோம், அப்புறம் குழந்தை நம்மளை விட அறிவாளியா இருக்கான்னு பார்க்கணும். இந்த ரெண்டையும் பார்க்கணும்.
சரிங்க.
மேற்படி கருத்துக்கு மகாபாரதத்தில் பல சம்பவங்கள் எடுத்துக்காட்டாக இருக்கின்றன. கதைகளும் இருக்குது, நடைமுறையிலும் இருக்குது. பெற்றோர்களை காட்டிலும் அறிவுள்ள குழந்தையும் இருக்கிறாங்க, பெற்றோர்களை காட்டிலும் முட்டாள் குழந்தையும் இருக்கிறாங்க. அயோக்கியத்தனம் பண்ற பெற்றோரை விட அயோக்கியத்தனம் பண்ற குழந்தைகளும் இருக்கிறாங்க.
சரி.
அதெல்லாம் வந்து சரியான கல்வி முறையும் சரியான வழிகாட்டுதலும் இருந்தால் எந்த குழந்தையும் நல்ல குழந்தைகள் தான்.
சரி.
அதாவது ஒரு பெற்றோர் தான் அடிப்படை, அதுக்கப்புறம் ஆசிரியர். இதெல்லாம் வந்து ஆசிரியர் நல்ல ஆசிரியர் அமையலைன்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அந்த ஆசிரியர் வந்து ரொம்ப ஆழமா புரிஞ்சுக்கிட்டு செய்யணும். அதுதான் வந்து ஆசிரியர், மாதா பிதா குருன்னு சொன்னாங்க. தாய் தந்தை ஆசிரியர். இந்த ஆசிரியர் ரொம்ப முக்கியமானது. ஆசிரியர் இல்லை அப்படின்னா அவ்வளவுதான். நல்ல வழிகாட்டி வேணும், நல்ல நூல் இருக்கணும், அவர் வந்து உண்மையானவராக இருக்கணும். இதெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப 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 கஷ்டம்.
கஷ்டம்.
கஷ்டமோ கஷ்டம். எனக்கு ஒரு வெங்கடேசன் கிடைத்தார். அந்த மாதிரி எல்லாத்துக்கும் கிடைக்குமான்னு எனக்கு தெரியாது. சரி, திருவள்ளு
சரி, எங்களுக்கெல்லாம் நீங்க கிடைச்சிருக்கீங்கல்ல.
நானும்
எங்களுக்கெல்லாம் நீங்க கிடைச்சிருக்கீங்க.
வெங்கடேசனுடைய அறிவை வைத்து பார்க்கிறது நானெல்லாம் வந்து ஒரு கடுகளவு தான். வெங்கடேசனுடைய அறிவு அவர் கண்டுபிடிக்கலன்னு யாருக்கு உலகத்துக்கு இது தெரியாது.
சரிங்க. தெரியாதுங்க, தெரியாது.
அது மட்டும் இல்ல, இது வந்து வெறுமனே இயற்கை மருத்துவம்னு சொல்லி ஏமாத்துறது கிடையாது. இது வந்து பரிணாம அறிவியல். பல கோடி ஆண்டாக செய்யாம இருந்ததை செய்வது. யோகிகள் பரிணாமத்துக்கும் யோகத்துக்கு என்ன தொடர்பு, பரிணாமத்திற்கும் உடலுக்கு என்ன தொடர்பு, பரிணாமத்துக்கும் மனதுக்கு என்ன தொடர்பு, பரிணாமத்திற்கும் உயிருக்கு என்ன தொடர்பு, அது எப்படி கனெக்ட் பண்றது அப்படின்னு பல நூறு புத்தகத்துல படித்து அதுல இருக்கிற சாரங்களை எடுத்து போட்டு கடைசியில இறுதியா சொல்றது.
சரிங்க.
இதுதான் வந்து ஸ்டேட்மெண்ட்னு சொல்லுவாங்க. இது ஒரு ஆராய்ச்சியாளர் தான் செய்ய முடியுமே தவிர வெறும் இயற்கை மூணு வேளை இயற்கை உணவு திங்கிறவன் இவனெல்லாம் ஒரு மருத்துவரும் வைத்தியம் பண்றவனுக்கு இந்த தகுதியே கிடையாது.
சரிங்க.
நீங்க ஒரு உணவு பழக்கத்தை மாற்றி அமைக்கணும்னா, மருத்துவர்களை போய் ஆலோசனை பண்ணுவாங்க. எந்த மருத்துவர் போய் ஆலோசனை பண்ணுவீங்க? ஒரு உடம்பு சரியில்லைன்னா மருத்துவரை போய் பாருங்கிறீங்க.
சரி.
எந்த மருத்துவரை பார்க்கறது? முதல் மருத்துவர்னா யார் இது
மருந்து கொடுக்குறோம் மருத்துவர்.
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காது. அடிப்படையில் தப்பு. இயற்கை மருத்துவர்களை தான் முதல்ல போய் சந்திக்கணும். யார?
சரி.
சரிங்க. இயற்கை மருத்துவர்.
ஆமா, அவர் எப்படியா இருந்துட்டு போட்டுமே, அவர் இயற்கையை பத்தி தெரிந்திருக்கிறாரான்னு பார்க்கணும். அவரு சொல்லணும் இயற்கைன்னா என்ன, காற்றுன்னு என்ன, நீருன்னு என்ன, நெருப்பு, முதல்ல பசினா என்ன, வாய் ருசினா என்ன, மனம் ஏன் உணவை விரும்புகிறது, அதுக்கெல்லாம் அவர் பதில் சொல்லணும்.
சரிங்க.
மனதை ஏன் உணவு விரும்புது பதில் சொல்ல சொல்லுங்களா பார்க்கலாம். ஒருத்தரும் சொல்ல மாட்டாங்க, எல்லாம் வாய் மூடி திரு திருன்னு முழிப்பாங்க. ஏன்னா எவன் ஒருத்தன் பழங்கள் சாப்பிட்றான், பழத்துக்கு நீ அடிமைன்னு அர்த்தம்.
சரிங்க.
காய்கறி சாப்பிட சொன்னா காய்கறிக்கு நீ அடிமைன்னு அர்த்தம். இங்கதான் விஷயமே ஆரம்பமாகுது. அப்போ இதெல்லாம் முறியடிக்கிறது தான் இந்த விண்வெளி விஞ்ஞானம். இது வந்து ஜீரோவிலேயே வாழ்றது. அதாவது எந்த எண்ணமும் இல்லாம, அந்த உணவை பற்றி எண்ணமே இருக்கக்கூடாது. என்னது அந்த எண்ணம் இல்லாம இருந்தால்தான் இந்த வேதியியல்.
சரிங்க.
இப்போ நிறைய யோகிகளை பத்தி நீங்க பேசுறீங்க, அவங்க பேரை சொன்னா உங்களுக்கு கஷ்டமா இருக்கு.
ம்.
இருந்தாலும் அவங்க ஏதோ ஒரு வகையில் உணவு பழக்கத்தை விட்டதன் காரணமாக தான் அடுத்த நிலைக்கு போக முடியுது.
சரிங்க. சரி.
அவங்க உணவை பற்றி மறைமுறையமாக அப்படி இப்படி சொல்லியிருப்பாங்க. ஆனா என்ன நோக்கம்னா உணவு பழக்கத்தை விட சொல்றாங்க.
சரிங்க.
அந்த உணவு பழக்கத்தை விடுகின்ற பொழுது அடுத்த வேதியியல் மாற்றம், அடுத்த இந்த வேதியியல் மாற்றம் நடக்குது. இந்த உடம்புக்குன்னு ஒரு வேதியியல் மாற்றம் ஒரு ஒரு இடைவெளி எடுத்துக்கொள்ளுது. ஒரு உணவை சாப்பிட்டோன்னா அதுக்கு ஒரு நேரம் தேவைப்படுகிறது.
சரிங்க.
அதற்கப்புறம் அதனால் ஏற்படுகின்ற சீரழிவை சரி செய்வதற்கு அந்த உடம்பு மறுபடியும் அடுத்த தயாராகிக்குது. அப்போ அந்த உணவை சரி செய்து வெளியே அனுப்பணும்.
சரிங்க.
அதனால் கெட்டுப்போன பொருளை அது சரி செய்ய வேண்டும். இந்த ரெண்டுமே அது பண்ணுது. இவன் என்ன பண்றான், அந்த மனப்பழக்கத்துக்கு அடிமையான சாராயம் குடிக்கிற மாதிரி ஊத்திக்கிட்டே இருக்கிறான். அப்பப்ப தீர தேர ஊத்திக்கிட்டே இருக்க மாதிரி ஊத்த ஊத்த என்ன அந்த அந்த மேல்நிலைக்கு போறக்கூடிய அந்த வேதியியல் மாற்றம் நிகழாமே தடை செஞ்சிடறான். அந்த வேதியியல் மாற்றம் நிகழாமே தடை செஞ்சு அவன் இறந்து போய் விடுகிறான்.
சரிங்க.
அதான் நம்ம அப்ப ஆசிரியர், அப்ப நம் யோகிகளை ஆசிரியர்களாக நம்ம எடுத்துக்கொண்டாலும் கூட அதுக்கு வழிமுறை சரியான இல்லை.
ம்.
அதனாலதான் வெங்கடேசன் நம்ம பிடிச்சிக்க வேண்டியது. வெங்கடேசன் எல்லாத்தையும் பேசுறாரு.
சரி.
அதாவது வெங்கடேசன் இறுதியானவர், அவ்வளவுதான். இந்த மாதிரி ஒரு ஆராய்ச்சி தைரியம். அதனாலதான் இந்த புத்தகத்தை யாரும் எதிர்த்து பேசுறது இல்லை.
ம்.
என்னை ஏத்து பேசுவானே தவிர இந்த புத்தகத்தை எதிர்த்து பேச மாட்டேன்.
ஆமாங்க.
இந்த புத்தகத்துல பூரா அறிவியல் அது, அவர் நிரூபிச்சுட்டு போயிட்டாரு.
சரிங்க. ஆ.
அதே மாதிரி நாசா விஞ்ஞானிகள் வந்து 181வது பக்கத்துல நாசா விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. ஆமா, உணவு குறைச்சலா வாழ முடியும்.
சரிங்க.
அப்ப அதை யாரும் எதிர்த்து பேசுறது இல்லை, தெரிஞ்சா தானே பேசுவாங்க.
ஆமாங்க.
அப்புறம் 2016ல ஓசினோரி ஓஸ்மி அந்த உணவு பழக்கத்தை குறைத்துக் கொள்கின்ற பொழுது உடம்பு தனக்குத்தான் வைத்தியராக மாறுது, நோபல் பரிசு வாங்குறாரு. அதை எதிர்த்து பேச வேண்டியதானே.
சரி.
அப்புறம் காய்கறி அந்த அடைப்பை நீங்க வேண்டும் என்றால் காய்கறியை அதிகமாக சாப்பிட்டால் நைட்ரஜனும் ஆக்சிஜனும் அதிகமாகிறது, நைட்ரிக் ஆக்சைடு அதிகமாகிறது, நோபல் பரிசு வாங்கினார்.
பேசுங்க.
அதை பத்தி எதிர்த்து பேச வேண்டியதானே. எதுவுமே தெரியாம இப்படித்தான். ஆனா ஏன் அப்படின்னா இதெல்லாம் தெரியாமையே பேசுறது. அப்ப இதெல்லாம் மனதோடு தொடர்புடையது. அப்ப மனதை சரி செய்யணும் அப்படிங்கிற விஷயம். ஏன்னா மனம் வந்து எப்பவுமே எதுக்கு அடிமையாகனையோ, எதுக்கு நீ அடிமை ஆனாயோ அதுலயே நீ சாகணும். அதான் விஷயம்.
சரி.
அதனாலதான் அடிமைகளை நாம் திருந்தாங்க. ஏதோ ஒரு பழக்கத்துக்கு அடிமையானவர்களை திருத்தவே முடியாது. அது அவ்வளவுதான். இயற்கை கழித்து விட்டதுன்னு அர்த்தம். இயற்கை கழிச்சிருச்சு.
சரி.
எவன் எவன் வழி கிடைக்க எவன் திருந்துறான்னு நினைக்கிறான் பாருங்க, அவன் தான் வர முடியும். சரி, ஆக திருவள்ளுவர் பரிணாம சித்தாந்தத்தில் முழு நம்பிக்கை உடையவர். இதை பேசி நிறைவு செஞ்சுக்கலாம். பரிணாம சித்தாந்தத்தில் முழு நம்பிக்கை. அப்ப பரிணாம சித்தாந்தத்தோடு தான் இதெல்லாம் இந்த கலை வருது. இந்த பரிணாம சித்தாந்தத்தை பத்தி பேசுறதுதான் நம்ம சரியான விஷயம். ஆக திருவள்ளுவர் பரிணாம சித்தாந்தத்தில் முழு நம்பிக்கை உடையவர். நம் குழந்தைகளுக்கு நாம் பாடங்களை சொல்லிக் கொடுப்பது மட்டும் போதாது, பாடங்களை சிந்திக்கவும் கற்றுக் கொடுக்க வேண்டும். அவர்கள் புதிய உயரங்களை எட்டி பிடிப்பார்கள். உலகம் சரியான வழியில் முன்னேறும். இப்ப நாம தான் பாடங்களை சொல்லித் தரணும். அப்ப நம்ம பெற்றோருக்கு தான் அந்த கடமை இருக்கு. பெற்றோரே ஆசிரியராக இருந்து குழந்தைகளை வழிநடத்த வேண்டும்.
சரி.
அப்படித்தான் நான் வந்து ரெண்டாவது குழந்தை அப்படித்தான் பண்ணேன். நானே சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து அறிவியல், மருத்துவம் ரெண்டுமே சொல்லிக் கொடுப்பேன்.
சரி.
நாங்க ரெண்டு பேரும் காமத்துப்பால், திருவள்ளுவருடைய மூணாவது பகுதி காமத்துப்பால் பல காணொலி நான் ரெண்டு பேரும் பேசியிருக்கோம். என் பொண்ணுவே படிக்க சொல்லுவேன் காமத்துப்பால். 13 வயசுல காமத்துப்பாலை பத்தி சொல்லிக் கொடுத்தேன். ஏன்னா காமத்துப்பால் திருவள்ளுவர் எழுதியிருக்காரு.
சரிங்க.
அப்ப எப்ப தெரிஞ்சுக்கிறது? அது அது வேலை இல்லாத அது. ம். அப்படின்னா
சொல்லி குடுத்தா சரியான வழிகாட்டுதல் ஆகுங்க. இல்லைன்னா தவறுதலா போறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
ஆமா, அறிவாளிகள் மட்டும்தான் காமத்துப்பாலை புரிந்து கொள்வார்னு எழுதுறாரு திருவள்ளுவர்.
அதனால நம்ம சொல்லி குடுத்துடலாம்.
அப்படியே எழுதுவார். அறிவாளிகளுக்கு தானே காமமே புரியும் எழுதுறாரு.
சரி.
அதாவது மலரினும் மெல்லியது காமம், மலரினும் மலரை விட மென்மையானது காமம். காமம்னா ஒரு வகையான சேர்க்கை தான், வேற ஒண்ணும் இல்லை. இன்பம் துன்பம் காமம் இதெல்லாம். இந்த காமத்துக்கு நீங்க நினைக்கிற பொருள் எல்லாம் கிடையாது. அது எவ்வளவு உயர்ந்த தத்துவம் உடையது. காமம்னா விருப்பம், காமம்னா ஆசை, காமம்னா நிறைய இருக்கு அதுல. இவன் வேற இவன் நினைக்கிற மாதிரி அதாவது எப்படி அவன் எந்த கண்ணாடி போட்டு பாக்குறாங்கிறத கேள்வி. இப்ப கண்ட கண்ட கண்ணாடி போட்டு பார்த்தானா அந்த கண்ட கண்ட காட்சி தான் தெரியும்.
ஆமாங்க, ஆமாங்க.
ஆனால் வள்ளுவர் சொல்வது காமம் என்பது மென்மையானது, அது மலரை விட மென்மையானதுன்னு எழுதுறாரு. அது யார் புரிந்து கொள்வார் என்று சொன்னால் அது அறிவாளிகள் மட்டும்தான் புரிந்து கொள்வார். யார் அறிவாளிங்கிறீங்க? காமத்தை பற்றி புரிந்து கொள்வார் வள்ளுவர் எழுதுறார். சிலர் அதன் செவ்விதன் தலைப்படுவர்ங்கிறார். செவ்விதனை செம்மையா சிலர் அதன் சிலர் தாண்டா அதை பற்றி புரிந்து கொள்ள முடியும். செவ்விதின் தலைப்படுவர், அதை பற்றி யோசிப்பார்கள். நம்ம வள்ளுவரே எழுதியிருக்கார்.
சரிங்க.
இதெல்லாம் நாங்க பேசியிருக்கின்ற குரலெல்லாம். அப்ப இப்ப அந்த பொறுப்பை ஒப்படைச்சிடலாம். அப்ப அந்த பருவம் வருகின்ற பொழுது அது வேதியியல் மாற்றம், பருவம் வந்தாலும் அது வேதியியல் மாற்றம் நிகழலாம். அது இயற்கையினுடைய வேலை. அந்த வேதியியல் மாற்றத்தை ஒழுங்கு பண்றது நம்ம வேலை.
சரிங்க.
இல்லைன்னா அது மாதிரி கண்டபடி போயிடும். அந்த ஒழுங்கு பண்ணி சரியான வித்துக்களை இறக்கணுங்கிறது அந்த ஒழுங்கே வந்துச்சு. மேலை நாட்டுக்காருக்கு அந்த கிடையாது. நமக்கு தான் அந்த ஒழுங்கு வித்தெல்லாம் வருது. நாம நல்ல ஆளுகளை உருவாக்க வேண்டும், படிப்படியா மேலே கொண்டு போகணும். தம்மின் தம்மக்கள் அறிவுடைமையாக இருக்கணும். அது மாநிலத்து மண்ணிற்கு இனிமையாக இருக்கணும். ஈன்ற பொழுதில் சான்றோனாக மாற வேண்டும். இதெல்லாம் நமக்கு பேசிக். இதெல்லாம் வந்து
ஆமாங்க. அடிப்படை எத்தன சொல்லி குடுத்துருக்காங்க பாருங்க. எத்தன குறள்ல எப்படி எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்க.
அதை விட்டு போட்டு நீங்க எப்படி வேணா வாழலாங்கிறது சில சில வெள்ளைக்காரன் மாதிரி எப்படி வேணா இருக்கலாங்க.
வாழ்வு எப்படி நடத்தணும்?
சில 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 நாதாரிகள் அதான் பேசுறாங்க. சரி, எப்படி வேணா இருக்கலாம். அந்த எப்படி வேணா இருக்கிறதுக்கு அது மட்டும் ஏன் அப்படி இருக்கணும்? பன்னிக்குட்டி மாதிரி இருந்துட்டு போக வேண்டியதானே. உனக்கு அறிவு தான் உனக்கு எதுக்கு? எப்படி வேண்டாலும் இருக்கலாம், அறிவே தேவையில்லையே. எப்படி வேணா இருக்கலாம்னா
அறிவு தேவையில்லைங்க. அது விலங்கு மாரி வாழ்ந்துட்டு செத்துறலாங்க.
அப்புறம் எதுக்கு இல்லாத நான் தத்துவமெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க எல்லாருமே. நிறைய பேர் இந்த முரண்படுறாங்க இந்த விஷயத்துல. இந்த திருமண விஷயத்துல நிறைய பேர் தப்பு தப்பா பேசுறவங்க இந்த முட்டாளுங்க நிறைய முட்டாள் இருக்காங்க.
எல்லா விஷயத்திலும் ஒழுக்கம் வேணுங்களாமாங்க. இந்த திருமண விஷயத்துல அப்படி இப்படி இருந்தா தப்பு இல்லைங்களாமா. இந்த ஒழுக்கம் தேவை இல்லைங்களா?
என்ன என்ன அது என்ன அந்த ஒழுக்கம் தான் எதுக்கு இருக்கணும்?
அதாங்க அத சௌரியம் போல பாத்துக்க வேண்டியதுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பழக்கம் இருக்கு. அது பெரிய தவறு கிடையாது. அது இந்த காலகட்டத்துக்கு அதான் ஹீரோ ஹீரோ வாங்கலாமா.
இதெல்லாம் எப்படியெல்லாம் அந்த இவங்க இதுதான் இந்த பன்னிக்குட்டி வாழ்க்கையில் இருக்கிற அந்த பன்னிக்குட்டி சிந்தனை அப்படித்தான் இருக்கும்.
என்ன சொல்றது?
பன்னிக்குட்டிகளுக்கு எதுக்கு சிந்தனை? இதுதான் வந்து ரொம்ப கொடூரமான சிந்தனை. அந்த மாதிரி நிறைய பேர் மாட்டிட்டு முக்கிட்டு சீரழிகிறாங்க. அது அருவருப்பானது.
இருக்கிறவங்க பக்கோடா சாப்பிடலாமாமா. பல்லு இருக்கிறவங்க பக்கோடா சாப்பிடலாம். உனக்கேன் அப்படி சொல்றாங்க. என்ன பண்றது?
அதுதான் இந்த மாதிரி சொல்லித்தான் கீழ்நிலை எண்ணம் உள்ளவங்களோட பழகவே கூடாது. அந்த மாதிரி எப்படி வேணா இருக்கலாம்னு சொல்றவனுக்கு அப்புறம் எதுக்கு நீ டிராப்?
ஆமாங்க.
அவ எப்படி வேணா இருக்கன்னா இந்த உலகத்திலே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதுக்குன்னு தனி உலகத்துக்கு போயிட வேண்டியது, இங்கேயே உட்காந்துருக்கிற. அதுக்குன்னு ஒரு பன்னிக்குட்டி உலகம் இருக்கும் இல்லையா? அந்த அருவருப்பான உலகம் இருக்கும் இல்லையா? அப்ப எதுக்கு வண்டி? எதுக்கு ஒழுக்கம் சிஸ்டம்? எதுக்கு எதுக்கு பிரேக்? எதுக்கு எல்லாம் இருக்கு இல்லையா? வண்டினா பிரேக் இருக்கணுங்கிறான், அதெல்லாம் கட்டுப்பாடு இருக்கணுங்கிறான், அப்புறம் மனக்கட்டுப்பாடுங்கிற எல்லாம் அப்புறம்
ஆமாங்க. வண்டிக்கு தானுங்க, மனதுக்கு இல்லைங்க. வண்டிக்கு தானுங்க. வாய்ப்பு கிடைக்கும்போது சந்தர்ப்பம் கிடைச்சதுன்னா எப்படி வேணாலும் வாழ்ந்துக்கலாங்க. எல்லா நேரங்கள்லயும்ல.
அப்படின்னு இப்படியெல்லாம் இப்படியெல்லாம் நான் அந்த சொல்றதுல இந்த இதுல வருது, எதுல வருது, இந்த தொலைக்காட்சி வருது பாக்குறேன்ல, கண்டபடி வளர்றாங்க இல்லையா? இதுல என்ன இவங்கள என்ன நோக்கம் முடியும்?
ஆமாங்க.
இவங்க நோக்கம் என்ன? அப்ப உங்களுக்கு அப்ப அப்ப அப்படின்னா ஒரு அமைப்பு உனக்கு தேவையில்லையே.
காற்று
அப்படின்னு உனக்கு அமைப்பே தேவையில்லையே. உனக்கு உனக்கு குடும்பமே தேவையில்லையே.
ஆமாங்க.
அப்ப நீ பேச மிக விபச்சாரியா போயிட வேண்டியதானே?
ஆமாங்க, ஆமாங்க.
எவ்வளவு ஒரு மோசமான சிந்தனையுடையவங்க இந்த நாட்டுல இருக்காங்க பாருங்களேன். இதெல்லாம் அப்படித்தான் இருக்கும். ஏன் இருக்கக்கூடாதுன்னு கேட்க முடியாது, அப்படித்தான் இருக்கும். நீ தான் என்ன பண்ணணும்? கட்டஞ்சி எடுக்கணும் நீ தான்.
சரிங்க.
ஆமா, இதெல்லாம் நான் பார்த்திருக்கேன். இதை நான் கண்மனா பார்த்திருக்கேன். இதெல்லாம் வந்து அருவருப்பான பன்னிக்குட்டி சிந்தனைகள் அதெல்லாம்.
ஆமாங்க.
அப்படி உனக்கு புத்தகமே தேவை, உனக்கு அறிவே தேவையில்லை, பாடமே தேவையில்லை, கல்வியே தேவையில்லை, எதுவுமே உனக்கு தேவையில்லையே, எதுவுமே.
தேவையில்லைங்க.
ஆஹ் அப்ப எங்க இருக்கணும் நீ?
ஆனா மேதாவி மாரி பேசுவாங்க. மேதாவி மாரி பேச வந்துருவாங்க. பணம் ஒண்ணு இருந்துட்டா சரிங்க.
அதுதான்.
அதை மட்டும் ஏன் அது கத்துக்கணும்? பணம் மட்டும் எதுக்கு இப்படி கேள்வி கேட்டே போனோம். கேள்வி நம்ம கேட்காதது நமக்கு இவ்வளவு செருப்படி விழுகுது.
அது அவ்வளவுதானுங்கய்யா. அவங்க அறிவு கீழ் நிலையில இருக்குதுங்கய்யா. அவங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியாதுங்க. இதான் சரிங்கிற மாரி போறாங்க.
ஆஹ் இங்கதான் வள்ளுவர் வர்றாரு. முட்டாள்கிட்ட முட்டாள் மாதிரி நடந்துக்கணும், அறிவாள்கிட்ட அறிவாளி மாதிரி நடந்துக்கணும். முட்டாள்கிட்ட முட்டாள் மாதிரி, ஆமா, அறிவாள்கிட்ட அறிவாளி மாதிரி.
சரிங்க, சரி. முட்டாள் மாரி.
இதை வள்ளுவர் சொல்லுவாரு. அவனை அந்த மாதிரி வருவான். அப்ப வள்ளுவர் வந்து வள்ளுவர் எல்லாத்தையும் எடை போட்டிருக்காரு. அறிவாளிகள் என்பது வேறு, முட்டாள் என்பது வேறு. அப்படியே எழுதியிருக்காரு ஒரு இடத்துல சொல்லுவாரு.
ம். சரி.
நீ முட்டாள் வந்து முட்டாள்தன மாதிரி நடந்துக்கோ, அவனை விட முட்டாள்னு போயிடணும்.
அதான் சரிங்க.
அப்படி ஆமா அப்படின்னு போயிடணும்.
ம்.
ஏன்னா நேரம் விரைய.
ஆனா அது எப்படி சொல்லிக் குடுத்துருக்காங்க பாருங்க. எப்படிதான் சொல்லிக் குடுத்துருக்காங்க பாருங்க. முட்டாள் கிட்ட முட்டாள் மாரி நடந்துக்கன்னு அதெல்லாம் தெரியாதுல்லங்க.
ஆமா, அதனால நீ கரெக்டா தான் நீங்க சொல்ல சரிதான்.
எப்படி சொல்லிக் குடுத்துருக்காங்க.
அப்ப விவாதம் பண்ண நமக்கே புரியுது இல்லை, எப்படி வேணா இருக்கலாம். அப்புறம் ஒழுக்கமே தேவையில்லைன்னா அப்ப நம்ம சொல்றான ஒழுக்கம் கெட்ட ஜென்மம்னு சொல்றான் இல்லையா? அப்புறம் காவல்துறை தண்டிக்குது, நீதிமன்றம் தண்டிக்குது.
ஆமாங்க. ம், ம்.
காவல்துறை
சிக்காம தப்பு பண்ணிக்கலாம். சிக்காம மாட்டிக்காம எப்படி வேணாலும் இருந்துக்கலாம்ங்க.
அப்ப காவல்துறை அப்ப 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 வந்து நீதிமன்றத்துல அப்ப இப்படி இப்படி சொல்றவன் நாங்கள் எப்படி வேணாலும் இருப்போம், சட்டத்தை மாத்து சொல்ல பாக்கல, செருப்படி விழுங்க எல்லாத்துக்குமே.
கொஞ்சம் ஆமாங்க.
வீதிக்கு வந்து போராடணுங்க. வீதிக்கு வந்து போராடணும், செருப்படி விழுகு. வீதிக்கு வந்து போராடினா தானே செருப்படி விழுகும். நீ அங்க தனியா 10 பேத்துக்கு முன்னாடி யாருக்கும் அது வசதியான ஆளுகளை உட்கார வச்சு அந்த மாதிரி கேவலமான எண்ணம் ஒண்ணு, கேவலமான எண்ணங்களை உருவாக்கி அந்த எண்ணங்கள் இருக்கிற நீ பேசலாம்.
ஆமா.
ஏன் பொதுமக்கள்கிட்ட வா பார்க்கலாம்.
அது
அதாவது எப்பயுமே இந்த சிறுபான்மை பெரும்பான்மை நீ அப்படிதான் சொல்றீங்களா, வா வீதிக்கு வா, நீ ஒரு கட்டுரை எழுது, புத்தகம் போடு, மேடையில பேசு, அரசாங்க சட்டம் நடைமுறைப்படுத்தி, செருப்படி அப்பதானே ஒழுகும்.
அதுதானே அதெல்லாம் செய்ய மாட்டாங்கங்க.
ஆஹ்
பூனைங்க பால் குடிக்கும்போது கண்ண மூடி குடிக்குங்களா?
ஆஹ்
பூலோகமே இருண்டு போச்சுன்னு நெனச்சுக்கிச்சுங்க. ஒருத்தருக்கும் ஒண்ணும் தெரியாதுன்னு நெனச்சுட்டு தப்பு பண்றது.
அதேதான் அந்த தப்பு. அப்ப சிக்கிட்டா மட்டும் செருப்படி விழுகும் இல்லையா? அங்கதான் இந்த மனம்.
ஆமாங்க.
அப்ப அந்த மனமே இல்லைன்னு ஒரு உங்களுக்கு அர்த்தம் இருக்குது. அப்ப மனம், அப்ப மனமது செம்மையானால் மந்திரம் செய்விக்கும். அப்ப இங்கதான் என்னன்னா இந்த பிசாசுனுடைய வடிவம் இருக்குது பாருங்க. இந்த ரெண்டாவது வடிவம் தான் இதெல்லாம். யாரு இந்த மாதிரி பேசுற முறை இந்த பிசாசு வடிவம், அந்த தீய வடிவத்திலே பேசிட்டே இருக்கும்.
சரிங்க.
அது கெட்ட பழக்கத்தை ஆதரித்து பேசுவது, கெட்ட பழக்கத்தை ஆதரித்து ஆதரித்து பேசுறதா அந்த பிசாசனுடைய செயல்மாறு.
சரிங்க. ஆமாங்க, ஆமாங்க. ஆதரித்து பேசுறதுங்க.
நீங்க அங்க மனிதனா பார்க்க வேண்டாம்.
சரி.
அங்கதான் வந்து தீய எண்ணத்தினுடைய செயல்பாடு, தீய எண்ணத்தினுடைய.
செயல்பாடு நடக்குதுங்க.
ஆமா. அப்ப இதுதான் அந்த பல்லிழிக்கிறது. அது ஒண்ணுமே கிடையாது. அந்த ஒரு வினாடி நேரத்தில் பண்ணக்கூடிய அந்த ஒரே ஒரு வினா ஒரு அந்த ஒரு வினாடி நேரத்தில் என்ன தப்பு வேணா பண்ணலாம்னு சொல்றது பாருங்க.
தவறு.
அதுதான் இப்ப நாம அதை புரிஞ்சுக்கணும்.
ஆமாங்க.
அந்த ஒரு வினாடி நேரம் தான் அந்த அந்த வேலையை அது பண்ணுது. ஒரு வினாடி நேரத்தில் அவன் மனிதனை வந்து அநீதி மனிதனாக அவனை மாற்றி விடுகிறது. அதான் அவன் விஷயமே.
ஆமாங்க.
அதுல மாட்டிட்டு அப்புறம் தன்னை தூக்கு தன்னை போடுறான் பாருங்க அத்தனை பேர்த்துக்குமே. அப்படி சொல்றவன் போறேன், சொல்ல வேணாம், இவனுக்கெல்லாம் தண்டனையே கொடுக்க கூடாது, அவன் பண்ணது சரிதான், நீ போராடுவே நீ. ஆஹ்?
ம்.
போராடம் பார்க்கல நீ. அதாவது இவனுக்கு வசதியா இருக்கிறப்ப இதெல்லாம் வந்து இது ஏன் திருப்பி திருப்பி சொல்றேன்னா, இது இந்த தீய தீய சக்தியுடைய அப்படித்தான் இருக்கு.
சரிங்க.
இந்த தீய சக்தி கூட்டம், அதை பார்த்து நீ கவனமா இரு.
சரிங்க.
சமுதாயத்துல எல்லாமே இருக்கும். சமுதாயத்துல
எல்லாம் தான் இருக்குங்க.
அதில் நீ தெளிவாரு. அதான் முட்டாள்கிட்ட முட்டாள் நடந்துக்கோ அப்படின்னு வள்ளுவர். சரியா? ஒளியார் முன் அந்த பாடல் வருது. ஒளியார் முன் ஒள்ளியராதல், ஒளியார் மின் ஒள்ளியராதல், வெளியார் முன் வான்சுதை வண்ணம் குழல் எழுதியிருப்பார் திருவள்ளுவர்.
சரிங்க.
அறிவாளிகிட்ட வெளிச்சமானவங்கிட்ட வெளிச்சமாக இரு, முட்டாள்கிட்ட சுண்ணாம்பு மாதிரி நடந்துக்கன்னு எழுதுவார். முட்டாள்கிட்ட சுண்ணாம்பு மாதிரி எழுதி நடந்து கொள் அப்படிம்பார். வெளியார் முன் வான் சுதை வண்ணம் குழல்னு எழுதுவார். ஆக இதுக்கு என்ன அர்த்தம் கேட்டீங்கன்னா, முட்டாள்கிட்ட முட்டாள் மாதிரி நடந்துக்கோ, அறிவாளிகிட்ட அறிவாளி மாதிரி நடந்துக்கோ. அறிவாளி போறப்ப நிறைய திறமை உங்களுக்கு இருக்கணும்.
சரிங்க.
அந்த கேள்வி கேட்கணும். ஆகையினால இது புரிஞ்சுக்கணும். சரி, நிறைவு செய்துக்கலாம்.
சரிங்க.
ஆக அப்ப பாடங்களே, அப்ப எந்த பாடங்களை சொல்லித் தருவது நம்ம குழந்தைகளுக்கு எடுத்துன்னு இப்படி சொல்லிக் கொடுக்கலாமா? அப்ப இப்ப ஒழுக்கம், பண்பு, ஞானம் இதெல்லாம் என்ன இருக்குது? அப்ப இதெல்லாம் நம்ம குழந்தைகளுக்கு நல்லது சொல்லித் தர வேண்டும். அதுதான் இங்க விஷயமே. அந்த கழிச்சடைகள் அப்படித்தான் இருக்கும். அது இயற்கையுடைய அமைப்பு. இயற்கையின் அமைப்பில் கழிச்சடைகள் இருந்தே தீரும், நல்லது இருந்தே தீரும். பன்றிகள் முன்னால் சொல்லுவாங்க பைபிள்ல, பன்றிகள் முன்னால் முத்துக்களை போடாதீர்கள். பன்றிக்கு முத்த தெரியாது, கழுதைக்கு குங்குமத்தை பத்தி தெரியாது, நிறைய சொல்லுவாங்க. குங்குமம் சிவந்த கழுதை, குங்குமம் இந்த புத்தகம் சிவந்த கழுதை, இதெல்லாம் அந்த மாதிரி கழிச்சடைகள் அப்படித்தான் இருக்கும்.
ம்.
சரி, அப்ப ஒரு தனிப்பட்ட பாடல் இங்கே, அங்க அடுத்த பாடல் அதுதான் அங்க வருது.
ம்.
காதல், அதாவது ஈதல் அறம், தீவனை விட்டு ஈட்டல் பொருள், காதல் இருவர் கருத்து ஒருமித்து ஆதரவு பெற்றதே இன்பம், அரணை ஆதரவு பெற்றதே இன்பம், அரணை நினைத்து மூன்றையும் விட்டதே பேரின்ப வீடு. இந்த முழு திருக்குறளின் சுருக்கம் ஔவையார் எழுதின பாடல்னு சொல்லுவாங்க இது. அப்ப கொடுப்பது அறம் அப்படின்னா என்ன?
சரி.
ஈதல் அறம்னா கொடுப்பது அறம். தீவனை விட்டு ஈட்டல் பொருள், நல்ல விலையில பொருள் ஈட்டான் பார்க்கலாம். இப்ப சொல்றவன் பாருங்க, நான் அற விலையில பொருள் ஈட்டேன்னு அது முடியாது. அவங்களோட நல்ல விலையில பொருளை செலவு பண்ண அதுவும் செய்ய மாட்டான்.
ம்.
அப்ப அந்த தீய வழியில் குறுக்கு வழியில் அனுபவிக்கிறதுக்குனே பேசுறத இந்த இந்த எண்ணமுடையவங்க. தீய வழியில் குறுக்கு வழியில் அனுபவிக்கணும்.
ஆமாங்க.
எவன் ஏமாறுறான் அவன் அனுபவிக்கிறது. அதுதான் இந்த பிசாசு வடிவம்னு பேரு. அந்த
பிசாசுங்க.
எவன் இப்படி பேசுறானோ, நெகட்டிவா பேசுறானோ அவனெல்லாம் பிசாசு வடிவம். அவன்கிட்ட போகவே கூடாது, திரும்பி கூட பார்க்க கூடாது. என்னது,
ஆமாங்க. போக்கூடாதுங்க, போக்கூடாதுங்க.
நம்மளையும் சேர்த்து குட்டிச்சோறாக்கி இருக்கிற ஒழுக்கம் இல்லாத கெட்டுவாங்க. அந்த எண்ணம் நமக்கு தேவையே கிடையாது. அப்ப நம்மகிட்ட அறிவே இல்லையா?
தேவையில்லைங்க.
அவன் வந்து அறிவாளியா?
அதானுங்க. அப்படிதான் நெனச்சுக்கிறதுங்க. அவங்க அவங்கள
அப்படின்னா இயற்கை நமக்கு பிறக்கும் பொழுது மூளை இல்லாம படைச்சிருக்க வேண்டியதானே
அதான் நெனைக்கிறதுக்கு எப்படி வேணாலும் நெனச்சுட்டு போகட்டும்.
நினைக்கிறாங்க. அதுதான் சரி, நிறைவு செய்யலாம். ஆக ஈதலறம் தீவினை விட்டு, இதோட நிறைவு செய்யலாம். ஈதலறம் தீவினை விட்டு ஈட்டல் பொருள். காதல் இருவர் கருத்து ஒருமித்து ஆதரவு பெற்றதே இன்பம். அரணை நினைத்து மூன்றையும் விட்டதே பேரின்ப வீடு. முழு திருக்குறள் சாரம் சுருக்கம் என்று மேற்படி பாடல் நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஒவ்வொரு வரியாக இப்பாடலின் கருத்தை நாம் ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளலாம். ஈதலறம், நாம் கொடுக்கக்கூடிய பொருள்கள் இரண்டு மட்டுமே. ஒன்று கல்வி, இரண்டாவது செல்வம். எதையுமே நாம் எதையுமே நாம் பிறக்கும் பொழுது நம்முடன் கொண்டு வருவதில்லை. கல்வி செல்வத்தை பெற்றவர்களை பொருட்செல்வத்தை பெரிதாக கருதுவதில்லை. ஏடும் எழுத்தாணியும் பெரும் செலவனங்களாக இருந்த அந்த காலத்தில் கல்வி செவிச்செல்வமாகவே இருந்தது. செல்வமாக பெரும்பாலும் பரவி வந்தது. நூல்கள் நினைவில் வைத்துக் கொள்ளத்தக்கபடி கவிதை நடையிலேயே எழுதப்பட்டன. முதலில் தோன்றியவை நீதி நூல்கள். இதுதான் அடிப்படை. தீவினை விட்டு ஈட்டல் பொருள். மேற்படி வரியை நல்லவை எல்லாம் தீயவாம், தீயவும் நலம் நல்லவாம். அதாவது தீமையான பொருள்களை நல்லவிதமாக மாற்றுதல். இதுதான் கல்விக்கான செல்வம் சேர்ப்பதற்கு அடிப்படை. இன்னைக்கு நல்லதை சிதைச்சு தான் கொடுக்குறான்.
சரிங்க.
உடம்பு சிதைக்கிறது எல்லாமே, சிதைக்கிறது எல்லாமே நல்ல பொருள்னு சொல்லுவான்.
சரி.
ஆனா அத்தனை உடம்பு கேடான பொருள். கடையில் விற்கிற அத்தனை உடம்பு கேடான பொருள்
சரி.
என்ற திருக்குறளுடன் ஒப்பிட்டு நோக்கவும். பக்கம் 219இல் இக்குறளை விளக்கியிருக்கிறேன். நாம் எல்லோரும் சட்டப்படி நடந்து பொருளீட்டுகிறோம். நாம் எல்லோரும் சட்டப்படி நடந்து பொருளீட்டுகிறோம். தீவனை விட்டு பொருள், அதாவது தீவனை விட்டு பொருள் ஈட்டுவது ரொம்ப கடினம். அதான் ரொம்ப முக்கியமானது. தீவனை விட்டு பொருள் சேர்ப்பது மிகவும் கடினமான காரியம். இது வெங்கடேசன் சொல்லுவார்.
சரிங்க.
அதனாலதான் இந்த நீர் மருத்துவம் மிக கடுமையானது. பரவுவது ரொம்ப ரொம்ப கடினம்.
சரிங்க.
பரவுவது ரொம்ப ரொம்ப கடினம். இதை கற்றுக்கொள்வது ரொம்ப வேணா. இந்த உடம்பை வந்து சுத்தமாக்குறதுங்கிற சாதாரண விஷயம் அல்ல. எப்படி வேணா இருக்கலாம். அப்ப இந்த காட்டு மிராண்டிகள் சொல்றாங்க இல்லையா,
ஆமாங்க.
ஆரோக்கியத்தை மட்டும் பாருங்க, எல்லாம் பேசுவானுங்க. ஆரோக்கியமே தெரியாது. ஆரோக்கியம் எப்படி இருக்கிறது அதுவும் தெரியாது. அப்ப ஆமா, ஆரோக்கியமும் தெரியாது, எப்படி வாழன்னு தெரியாது.
தெரியாதுங்க.
அவன் தான் அந்த மாதிரிலாம் பேசுறான்.
ஆமாங்க, ஆமாங்க.
அவன் தான் அப்படி பேசுறான். பாருங்க, நாற்றம் அந்த கிட்ட போனா நாற்றம். நீங்க நல்லா போறீங்க, ஒருத்தர் கிட்ட போய் ஒரு அந்த அவனோட கழிவு நாற்றம் இருந்தா அவங்ககிட்ட போகக்கூடாது. என்னது?
ம். சரிங்க. எல்லா முக்கால் திருட்ட அப்படித்தானே இருக்குதுங்க ஐயா. 99% அப்படித்தான் இருக்கு.
9 100 தான், 100க்கு 100 அப்படித்தான் இருக்கும். அந்த இடத்துல போகவே அப்ப நான் தான் சொல்றேன், அந்த கழிவு தான் அப்படிலாம் பேச வைக்கும்.
ஆமாங்க.
கழிவு தான்
சரி. பேச வைக்குதுங்க. குப்ப காடு.
பின்ன எப்படி?
ம்.
ஆமா, அந்த கழிவு தான் அப்படி பேச வைக்குது. அந்த உணவு கழிவு.
உடை நாற்றம்.
முடை சரியா சொன்னீங்க. முடை நாற்றம் தான் அந்த வேலையை பண்ணும். சாராயம் குடிச்சவனுக்கு எப்படி கண்டபடி உளறானோ அந்த உணவு போதையில் இருக்கிறவன் கண்டபடி உளருவான். சரியா? மீண்டும் அடுத்த வகுப்புல பேசுவோம். நன்றி.